Hi, I'm Shifa from Shifa's Kitten Cat. நம்ம பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸாக persian cats வந்து லிட்டர் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். ப்ரீடிங் ப்ரீடராகவும் கூட நான் இருக்கேன். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபீமேல் cat இருக்குது. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஃபின்லாண்ட்லேருந்து டேரெக்டாக இம்போர்ட் பண்ணியிருக்கோம். அப்புறம் மேல் cat, இதுதான் மேல் cat. இது வந்து ஷோவில் வந்து செகண்ட் ப்ரைஸ் ஒன் பண்ணியிருக்கு. ஷோஸ் கூட கலந்துருக்கு. இதில் நாலு லிட்டர் பேண்ட் எடுத்திருக்கோம். சிக்ஸ் சிக்ஸ் கிட்டன்ஸ் வந்து நம்ம சேல் பண்ணியிருக்கோம். நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் persian cat தான். இதோட ஃபீச்சர்ஸ் எப்படி இருக்கும்னா, இதோட ஃபேஸ் வந்து எப்பவுமே ரவுண்டு ஃபேஸாக இருக்கும். இயர்ஸ் வந்து ஷார்ட்டாக இருக்கும். ஐஸ் எப்பவுமே பிக்காக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபேஸ் வந்து புஷ்ட் இன் மாதிரி இருக்கும். நம்ம பஞ்ச் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இப்படி தான் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி எக்ஸ்ட்ரீம் பஞ்ச் persian கேட்டை வந்து வாங்கணும். சில பேர் வந்து டால் ஃபேஸ், அதுக்கப்புறம் செமி பஞ்ச் எல்லாம் சேல் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரிஜினல் கிடையாது. எக்ஸ்ட்ரீம் பஞ்ச் இருக்கிற ஃபேஸ் மட்டும்தான் ஃபேஸ் மட்டும்தான் ஒரிஜினல் persian கேட்டு. இப்படி தான் நம்ம பார்த்து வாங்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா செமி பஞ்ச், அதுக்கப்புறம் டால் ஃபேஸ் அந்த மாதிரிலாம் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அது எல்லாமே கிராஸ் ப்ரீட்ஸ் மாதிரி தான். ஆனால் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் பஞ்ச் இருக்கிற persian cats மட்டும்தான் ஒரிஜினல். இதோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். கம்பேரிங் டு டாக்ஸ் ரொம்ப கம்மி தான். கேட்ஸ்க்கு வந்து ஃபுட் அண்டு ஃபுட் அதுக்கப்புறம் லிட்டர் சாண்ட் மட்டும்தான் எக்ஸ்பென்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபுட் வேக்சின் ரொம்ப கம்பல்ஸ் கம்பல்சரியாக நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டனாக இருக்கும்போது இயர்லி த்ரீ வேக்சின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இயர்லி டூ வேக்சின் பண்ணுற மாதிரி இருக்கும். இது நம்ம must vaccine cats and dogs எல்லா எல்லா பெட்ஸ்க்குமே வந்து வேக்சின் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. நம்ம cats வந்து வீட்டில் வளர்த்துறோம், நம்ம கிட்ஸ் கூட வந்து நம்ம பழக விடுறோம் அப்படிங்கும்போது அது வேக்சினேட்டடாக இருந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிட்ஸ்க்கு எந்த இன்ஃபெக்ஷனும் ஆக அட்டாக் பண்ண அட்டாக் பண்ணாது. இன்கேஸ் அட்டாக் பண்ணுச்சு அப்படின்னா cats வந்து அட்டாக் பண்ணுறனால எந்த இன்ஃபெக்ஷனும் கிட்ஸுக்கு நமக்கு யாருக்குமே ஆகாமல் ஆகாமல் இருக்கும். ப்ளஸ் வந்து கிட்ஸுக்கு கிட்டனுக்கு கேட்ஸுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்பேன் கூடவே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு டாக்டரே வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ persian கேட்ஸோட கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஃப்ரெண்ட்லி, எல்லாத்துக்கூடயுமே ஈஸியாக அட்டாச் ஆகும். இது ஈவன் கிட்ஸ் கூட கூட ரொம்ப அட்டாச்சாக இருக்கும். என்னோட எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு cat பேர் மர்ஃபி. அதுக்கு நான் கிட்ட சொல் என் பையன்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், ஸ்ட்ரே டாக்ஸில் ஸ்ட்ரே டாக்ஸ் கிட்ட இருந்து cats வந்து ரொம்ப பாதுகாப்பு பார்த்துக்கணும், அது வந்து ரொம்ப டேஞ்சர் கேட்ஸுக்கு வந்து அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அவன் எப்படி எந்த அளவுக்கு அவன் வந்து அதை ப்ரொடெக்ட் பண்ணான் அப்படின்னு சொன்னால், அவனுக்கு ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் கூட ஆயிடுச்சு. கேட் கிட்ட வரைக்கும் என்னோடய மர்ஃபி அப்படிங்கிற ஒரு cat வந்தனால அதை ப்ரொடெக்ட் பண்ணணும், அதை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவன் டக்குன்னு ஓடி வந்து சின்ன ஆக்சிடென்ட் கூட ஆயிடுச்சு. அந்தளவுக்கு என் பையனுக்கும் என் ஃபேமிலி எல்லாத்துக்குமே வந்து cats அவ்வளோ பிடிக்கும். ஈவன் கேட்டுக்குமே அப்படி தான். என் பையன் ஸ்கூல் விட்டு எப் எப்போ வருவான் அப்படின்னு சொல்லி அது ரொம்ப வெ ஈகராக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். கேட்கிட்டே வெயிட் பண்ணிட்டுருக்கோம். டைம் ஆச்சுன்னா அந்தளவுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ரொம்ப அட்டாச்சாக இருக்கும். ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப நல்ல ஒரு பெட்டாக நம்ம வந்து கேட்டை நான் பார்க்குறேன். Cats வந்து ப்ரெக்னென்சி டைமில் ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். நம்ம வீட்டில் ஒருத்தவங்க எப்படி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்குமோ, நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக வந்து அவங்கள பார்த்துப்போமோ, எந்தளவுக்கு அவங்கள பேம்பர் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம கேட்ஸையும் பார்த்துக்கணும். கரெக்ட் டைமுக்கு வந்து அது ஃபுட் எடுத்துக்குதா, அதுக்கு தேவையான வந்து ப்ரோட்டீன் அது ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் அது எடுத்துக்குதா நம்ம வந்து பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம டா கரெக்ட் டைம் அது டாக்டர்கிட்ட விசிட் பண்ணி அது நார்மலாக இருக்கா, அது வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை நம்ம கரெக்டாக ஸ்கேன் பண்ணி அது எல்லாமே ப்ராப்பராக நம்ம வந்து டாக்டர்ஸ் அந்தளவுக்கு எந்தளவுக்கு ப்ரெஸ்கிரைப் என்ன ப்ரெஸ்கிரைப் பண்ணுறாங்களோ அந்தளவுக்கு அது ஃபுட்டு மெடிசன்ஸ் எல்லாமே நம்ம கொடுக்கணும். ஒன்ஸ் ப்ரெக்னெ டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த கிட்டன்ஸுமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஈவன் நம்ம நம்ம பேபிஸ், நியூ பார்ன் பேபிஸ் நம்ம எப்படி நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துப்போமோ அந்த மாதிரி அந்த கிட்டன்ஸும் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ப்ளஸ் அதுக்குமே வந்து நம்ம சேல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டேஸ் அந்த மாதிரி தான் சேல் பண்ணுவோம். அதுக்கு மேலே நம்ம சேல் பண்ண மாட்டோம். Because வந்து அது ஃபுல்லாக லிட்ரு லிட் லிட்டர் சாண்டில் வந்து ஷிட் போடுறதுலேருந்து அது எப்படி ஃபுட் எடுத்துக்குது எல்லாமே நம்ம ட்ரெயின் பண்ணி தான் நம்ம வந்து சேல் பண்ணுறோம். ஃபுட்டு எடுத்துக்கும் போது ஃபிஷ்ஷு அதுக்குள்ளே நம்ம லைட் கொஞ்சம் கொடுத்து அதை டேஸ்ட் பண்ணி அதுக்கு பழக்கப்படுத்திப்போம். இல்லைன்னா வந்து நம்ம சேல் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ண கஷ்டமாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு என்ன ட்ரெயின் பண்ணுறோமோ, என்ன ஃபுட் நம்ம வந்து ட்ரெயின் பண்ணுறோமோ அதை தான் அதுக்கப்புறமும் அது கண்டினியூ பண்ணும். இல்லைன்னா நம்ம சேல் ப வாங்குறவங்களுக்கு அது கிளைண்ட்டுக்கு வந்து அது கஷ்டமாக இருக்கும். ஸோ வந்து நம்மளே வந்து ஒரு ஃபிஃப்டி டேஸுக்குள்ளேயே வந்து கொஞ்சம் கொஞ்சம் லைட் சில ஃபிஷ்ஷு ஃபிஷ் இல்லைன்னா மீட் ஏதாச்சும் ஒன்று வந்து லைட்டாக டெர்ம டர்மரிக் போட்டு பாயில் பண்ணி கொஞ்சமாக கொடுத்து டேஸ்ட் பண்ண வச்சு அதுக்கப்புறமா லிட்டரில் லிட்டர் சாண்டில் வந்து ஷிட் போகிற மாதிரி எல்லாமே ட்ரெயின் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம சேல் பண்ணுவோம் குட்டியை. persian கேட்டை பொறுத்த வரைக்கும் அதோட சரௌண்டிங்ஸ் எப்பவுமே காமன் குவைட்டாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அதே சமயம் இப்போது யாராச்சும் வீட்டில் தனியாக இருக்கீங்க, டிப் மற்றவங்க யாருமே கூட இல்லை, உங்களுக்கு லோன்லினஸாக இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா இந்த persian cat ரொம்ப ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ்னு சொல்லுவேன். Because பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்ட்ரே cats எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே எங்கேயாவது போகும், நம்ம அதை தேடிட்டு இருக்கணும், இல்லைன்னா ஆக்சிடென்ட்ஸில் வந்து அது இறந்துடும், அந்த மாதிரி சான்சஸ் எல்லாம் இருக்குது. persian cat போது நம்ம கூடயே இருக்கும், எங்கேயுமே போகாது. நமக்கு ஒரு ஒரு பெஸ்ட் ஒரு கம்பேனியனாக அது இருக்கும். லைஃபுக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக நல்ல ஒரு கம்பேனியனாக ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக கூட நம்ம கேட்டை எடுத்துக்கலாம். persian cat வந்து இதுக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் நான் சொல்லுவேன்.